அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பிரிவோடும் மன வருத்தத்தோடும் இருந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியோடும் உறவுகளோடும் நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக எவையெல்லாம் அமையப்போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரக நிலைகளின் அமைப்பு பிரிவோடும் வருத்தத்தோடும் சில காலமாக இருந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பும் இனி மகிழ்ச்சியோடும் உறவோடும் நல்ல காலம் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக பல விஷயங்கள் சந்தர்ப்பங்கள் அமைய போகின்றன என்பத செவ்வாய் பயிற்சி கேது பயிற்சி போன்றவை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் நான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் செவ்வாய் இருந்து மாறி துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய் ராசியில் சஞ்சரிப்பது வற்றாத கடலும் வற்றும் என்ற அளவிற்கு பல்வேறு விதமான சிரமங்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் அதீதமாக இருந்த ஒரு நிலையில் மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது செவ்வாய் துலாம் ராசிக்கு செல்வது சில அதிரடியான நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய மன வேதனைகள் விலகி ஒற்றுமையும் இணக்கமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது பிரிவுடனும் மன வருத்தத்துடனும் பல்வேறு விதமான சங்கடங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு அவற்றில் இருந்து நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் செவ்வாய் செவ்வாயினுடைய இந்த அமைப்பு புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து தரப்போகிறார் ஏனென்றால் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவுடன் சில நாட்கள் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பத்தாம் தேதியிலிருந்து கேது கன்னிராசிக்கு மாறுகிறார் ராகு மீனராசிக்கு மாறுகிறாருங்க இந்த ராகு கேது இரண்டு கிரக நிலைகளும் சம கிரகங்களின் ஆட்சி வீடான நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வேதனைகள் போன்றவை குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்களான ராகு கேது நிஜ வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மேசம் துலாம் ஆகிய ராசிகள்ல கடைசியாக சஞ்சரிக்கக்கூடிய சில நாட்களில் எதிர்பாராத பல நல்ல அதிரடியான வாய்ப்புகளை நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்திருக்கிறது மேலும் முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க குரு வக்ரம் பெற்றிருப்பது ஒரு விதத்தில் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதியாக நிதி சார்ந்த நிறுவன பிரச்சனைகள் அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடிய தன்மையில அதீத மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க குரு பகவானின் வக்ர சஞ்சாரம் என்பது அதி அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மேலும் இந்த தருணத்தில் சுக்கரன் அவரது பகைவிடான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவை இருந்தாலும் கோல்சார விதி அடிப்படையில் சில நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக செயல்பட வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக சில தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது இந்த தருணத்தில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க அவரது ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதும் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மறைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள் தடைகள் தாமதங்கள் தவிடுபடியாக்கி உச்சம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக தெளிந்த அறிவாற்றல் நிறைந்து கிடைக்கிறது எனவே சவாலான காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாக புதன் மேலும் அவர் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதிகாரமும் ஆட்சி பலமும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளும் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது சனியின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக விரைவில் வகு நிவர்த்தி பெற போகிறார் அதற்கு முன்னதாக இந்த சில வாரங்கள் வக்ரகதியில் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல சலுகைகளை பெறுவதற்கு நிறைந்த பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மேசம் ரிசபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க வாரத்தின் இறுதியில் கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பல்வேறு விதமான இனிமையான செய்திகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் கடைசியாக வீற்றிருக்கக்கூடிய சில தருணங்கள்ல எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க மேலும் இந்த தருணத்துல மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது விரயஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க விரயஸ்தானத்தை விட்டு விலகி லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார் ஏற்கனவே லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க அதற்கு முன்னதாக விரயஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் இவை அனைத்தும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தில் சனி பகவானின் அமைப்பும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருப்பதால் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணிகளில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் தடையின்றி சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சூரியன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி கிடைக்கும் அலைச்சலும் சிரமமும் ஏற்படாது அரசாங்க காரியங்கள் மிக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது ராசியின் அதிபதியும் பெரிய அளவிற்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை எனவே பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது பிரிவோடும் மன வருத்தத்தோடும் இருந்த நிலை மாறி உறவுகளுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகத்தை நிஜ நிஜவாழ்வுள்ள நிழல் கிரகங்கள் உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன இந்த தருணத்தில் சனி பகவானும் மிக சிறப்பாக வெற்றியிருக்கிறார் எனவே பல சிரமங்கள் விலகுகிறது மேலும் குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பது இவை அனைத்தும் மிக அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன எனவே பல்வேறு விதமான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது சந்திரன் அஷ்டமத்தில் ஐந்தாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை இருக்கிறார் எனவே இந்த தருணங்கள்ல வார்த்தைகள்ல சற்று கவனத்துடன் இருங்க மற்றபடி அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன பகை உணர்ச்சியுடன் இருந்தவர்கள் கூட மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து விருச்சகராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை விருச்சகராசிக்காரர்களுக்கு